பார்த்தீங்கன்னா நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா TET exam சப்ஜெக்ட்ல வந்து சைக்காலஜி சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 4 பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் 4ல ஊக்கமும் கற்றலும் அதை பத்தி தான் லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் அந்த டாபிக் கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் வரும், அதுல இருந்து தான் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்றல், அதாவது ஊக்கம் அந்த பகுதியில இருந்து என்னென்ன முக்கியமான டாபிக்ஸ் இருக்கு, எதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் எடுத்திருக்கேன் அதை நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த கற்றல் பகுதியில நம்ம என்னென்ன டாபிக்லாம் நம்ம படிக்கணும், எதுல இருந்து நான் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன், அதை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த யூனிட் 4 பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு சப்ஜெக்ட் ரெண்டு டாபிக் சேர்த்து, அதாவது ஊக்கமும் கற்றலும், இதுல இருந்து ரெண்டு டாபிக் சேர்ந்து தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ இந்த TET exam பொறுத்தளவுக்கு நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிற நோட்ஸ் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த டைப்பில் தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து இந்த கற்றல் பகுதியில் என்னென்ன பகுதியெலாம் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கணும் அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த TET exam கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த ஊக்கமும் கற்றலும் இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர்ல கல்வி உளவியல் சப்ஜெக்ட்ல படிச்சிருப்பீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த TET exam பொறுத்தளவுக்கு சைக்காலஜி சிலபஸ்ல 6 யூனிட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல படிச்ச சப்ஜெக்ட் தான். அது எல்லாமே நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா BEd first year first semester கல்வி உளவியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்கான கிளாஸ் எல்லாமே நீங்க வந்துடும். சரிங்களா? கிளாஸை நீங்க கவனிச்சா தான் கொஷின் அவங்க எப்படி கேட்டாலும் அதை புரிஞ்சு கரெக்டான ஆன்சர் செலக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து இந்த மோட்டிவேஷன்ல வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 தலைப்பு பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த LEARNING, இந்த கற்றல் பகுதியில என்னென்ன டாபிக்லாம் உள்ள வரும், எதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா கற்றல் கோட்பாடுகள், இந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு நான் கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். இதை நீங்க படிக்கணும். அடுத்து பாருங்க, 2 தார்ண்டேக்கின் முயன்று தவறி கற்றல், இது நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஜாயின் பண்ணணும் ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த கிளாஸை போய் கவனிச்சிருங்க. இந்த டாபிக்ல இருந்து தார்ண்டேக்கின் முயன்று தவறி கற்றல், இந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். அடுத்து கற்றல் பாதை கற்றல் வளைகோடு, இந்த டாபிக்ல இருந்து 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். அடுத்து ஆக்க நிலைநிறுத்தம் மூலம் கற்றல், இதுல வந்து இந்த பாவ்லோவின் பரிசோதனை நான் உங்களுக்கு அதை நடத்திருக்கேன். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு டாபிக்கா நீங்க செலக்ட் பண்ணிட்டு அதுல இருந்து தான் 1 மார்க் கொஸ்டினை படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படிச்சா தான் நம்ம சிலபஸும் சீக்கிரம் முடிக்க முடியும், எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு கவர் பண்ண முடியும். இப்போ இந்த ஆக்க நிலைநிறுத்தம் மூலம் கற்றல், அது வந்து பாவ்லோவின் பரிசோதனை, அந்த டாபிக் எடுத்திருக்கேன். அடுத்து 5 பாருங்க, ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடுகள், முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆக்க நிலைநிறுத்த கோட்பாடுகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு TET எக்ஸாமுக்கு கொஸ்டின் வரும். அடுத்து பாருங்க வலுவேற்றம். அடுத்து 7 பாருங்க ஸ்கின்னரின் செயல்படு ஆக்க நிலைநிறுத்தம். 8 பாருங்க உட்காட்சி வழி கற்றலும் கல்வியில் அதன் பங்கும்.
9 பாருங்க, காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாடு. இந்த 9 தலைப்புகளை பார்க்கணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எப்படி எடுத்துக்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கற்றல் கோட்பாடுகள் இதுல இருந்து ஒரு 10-15 கொஸ்டின் எடுத்திருப்பேன். அடுத்து பாருங்க, தார்ண்டைக்கின் முயன்று தவறி கற்றல், இதுல இருந்து ஒரு 15-20 கொஸ்டின் எடுத்திருப்பேன். இப்படி நான் ஒவ்வொரு டாபிக்லையும் நான் இண்டிவிஜுவலா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் 1 மார்க் கொஸ்டின் அனுப்புறப்போ மொத்தமாக இருக்கிறதுனால என்னென்ன டாபிக் அதில் இருக்கு அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த கிளாஸை கவனிச்சுங்க. இந்த 9 டாபிக்ல இருந்து தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 கொஸ்டின் 100 கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி, இந்த தலைப்பை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தலைப்பை வந்து ஒரு A4 சீட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு இது தலைப்பு சம்மந்தமாக நான் அனுப்பியிருப்பேன். நீங்களும் இந்த தலைப்பு சம்மந்தமாக நான் அனுப்பாத கொஸ்டினா நீங்களா சர்ச் பண்ணணும். டெட் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு எங்கெல்லாம் நமக்கு மெட்டீரியல் கிடைக்குதோ அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் அதே போல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நாளைக்கு வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி டெஸ்ட் சொல்லியிருக்கேன். நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நாளைக்கு அந்த கொஸ்டின் அனுப்பிச்சிருவேன். இனி வர ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிருங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஸோ சைக்காலஜி பொறுத்தளவுக்கு இந்த யூனிட் 4 பொறுத்தளவுக்கு இதுதான். சரிங்களா? நாளைக்கு இன்னொரு யூனிட்ல என்னென்ன தலைப்புலாம் இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.